ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். நாளை சக்தி மிக்க சனி மகா பிரதோஷம், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் சனி மகா பிரதோஷம். நான் சொன்ன இந்த மந்திரத்தோட சேர்ந்து நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தோட ஒரு சிறு பரிகாரத்தை செய்யுங்க. சனிகிரம் கொடுத்தா எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வரவேண்டிய அத்தனையையும் சனீஸ்வர பகவானால், ஈஸ்வர பகவானால் பிரதோஷ நேர மந்திர ஆகர்ஷண பூஜையில் செய்வதன் மூலமாக கிடைக்கும். என்ன செய்யணும் முழுமையா பதிவு செய்கிற, பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும்ஜோதி. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். எல்லா தெய்வங்களும் ஒன்றிணையக்கூடிய ஒரு தெய்வம் சிவபகவான். அந்த சிவபகவானை நாம் ஒரு குறிப்பிட்ட நாள்ல வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் தெளிவாக சொல்றாங்க. அதுதான் பிரதோஷம். பனிரெண்டு பிரதோஷத்திற்கு சமமான ஒரு பிரதோஷம் என்றால் அது சனி மகா பிரதோஷம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் வளர்பிறை சனி மகா பிரதோஷம் நாளை வர இருக்கின்றது. நான் இந்த பதிவுக்கு முன்னாடியே சொன்ன ஓம் சிவசிவ ஓம், இது சகல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அற்புதமான சித்தர்கள் வழங்கிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க காலை பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளேயோ, அல்லது பிரதோஷ நேரமான மாலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளேயோ, அல்லது இரவு உறங்கச் செல்வதற்கு முன்னாடியோ கண்டிப்பாக ஒரு நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். எழுதுவதன் மூலமாக சிவபகவானின் மூலமாக சனீஸ்வர பகவானின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும். சனீஸ்வரர் ஆசி எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தொழிலை கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், உண்மையாய் வேண்டக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். இந்த சனி பகவானை வழிபடுவதற்காகத்தான் சனி மகா பிரதோஷத்தையே பெரிய அளவில் நமது முன்னோர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பது நம்மளோட பெரியவங்க சொல்ற முக்கியமான ஒரு ரகசியம். ஆதலால் அந்த சனி பகவானை வழிபட வேண்டிய நாளான சனி மகா பிரதோஷத்தன்று இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள், நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். அதோட சேர்ந்து நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தை கையில வச்சு இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் இந்த நான்கு வாழைப்பழத்தை பசுவிற்கு நீங்கள் கொடுப்பதின் மூலமாக ஐஸ்வர்யங்கள் சார்ந்த தடைகள் எல்லாம் சரியாகும். எருமை மாட்டிற்கு கொடுப்பதின் மூலமாக நோய் நொடிகள் சரியாகும். உயிர் பலி மரண பயத்திலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. தீராத குடும்ப பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தை பஞ்சாமிர்தமாக செய்து சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்து நான்கு பேருக்கு இந்த பிரசாதத்தை தாருங்கள். அல்லது வீட்டிலேயே மஞ்சள்ல சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சுட்டு அவருக்கே இந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகங்களை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே இதை சாப்பிடுவதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இதோட சேர்ந்து வாய்ப்பு இருக்கிறவங்க எள்ளுருண்டையை வாங்குங்க. ஒரு பதினோரு எண்ணிக்கையை அந்த எள்ளுருண்டையை கையில வச்சு இந்த மந்திர ஜபம் செய்து கோயிலுக்கு கொண்டு போய் கோயிலில் வரவங்களுக்கு சிவ வழிபாடுகளை வரக்கூடியவங்க யார் வருவாங்க? பிரதோஷத்தன்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுமே எங்கு சிவமந்திரங்கள் ஒலிக்குமோ அங்கு வருவாங்க. அங்க வரவங்களுக்கு இந்த எள்ளுருண்டையை கொஞ்சம் பிரிச்சு கொடுத்து வருவதன் மூலமாக எள் என்பது நம்மளோட சூட்சும சக்தியை பிரதிபலிக்கக்கூடியது. சனி பகவானுக்குரிய பரிகார பிரசாதமும் கூட உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகளை சரி செய்து தரக்கூடிய பிரசாதம் தான். அதை நாளைக்கு நீங்கள் கொடுப்பதும் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது ஒரு ரகசிய பரிகாரம். நான் என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறவங்களுக்கு சொல்லித்தரது இப்போ ஓப்பனாக உங்களுக்கும் சொல்றேன். மறக்காம நாளை இந்த வழிபாடுகளை செய்து வளம் நலம் பெறுங்கள், பெற வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு, சங்கடங்களுக்கு, பயங்களுக்கு, தொல்லைகளுக்கு ஜாதக ஜோதிட ஆருட முறையில தீர்வுகள் தர நேரா வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில வந்து என்னை சந்திக்கலாம். என்னை சந்திக்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வுகள் வேண்டுமென்றால், பணம் சார்ந்த தெளிவுகள் உங்களுக்கு வேண்டுமென்றால், கடன் சார்ந்ததை படிப்படியாக சரி செய்ய வேண்டுமென்றால், பண ஆகர்ஷண பயிற்சியான மணி செவன் எயிட் சிக்ஸ் ரெண்டு மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப்பா நடக்குது. உலகத்துல எங்க இருந்தும் இதை நீங்க கத்துக்கலாம். சிறு கட்டணம். இதுல கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. வரும் திங்கட்கிழமை போகி பண்டிகைக்கு ஒரு சிறப்பு பதிவை அடுத்த பதிவாக அனுப்ப போறேன். ஸோ மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திங்கட்கிழமை தான் பௌர்ணமியும் கூட. ஸோ அந்த பௌர்ணமிக்கு சிறப்பு சத்யநாராயண தனாகர்ஷண பூஜையை செய்ய இருக்கின்றோம். இந்த பூஜையில கலந்து கொள்றவங்களுக்கு சக்தி மிக்க ஒரு தெய்வீக நறுமணத்தை கொடுத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய குங்குளிய சாம்பிராணி முப்பது நம்பர் பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். அதோட சேர்ந்து கோமதி சக்கரம் பூஜையிலிருந்து உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ இதை பெறுவதற்கும் உங்க பேரை சங்கல்பம் செய்வதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாத இறுதியில் நான் மலேசியா வர இருக்கின்றேன். அதற்கு பிறகு ஸ்ரீலங்கா வர இருக்கின்றேன். மலேசியா மற்றும் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை சந்திக்க, நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, உங்கள் இல்லத்தில் யாகங்களும் பூஜைகளும் செய்ய. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். தை பிறக்கப் போகுது. அற்புதமான ஆனந்தத்தை உங்களுக்கு தர வேண்டும் என குபேர குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. om namah sivaya.